எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நண்பருடைய ஒரு பொதுவான கேள்வி, அதாவது ஜாதகத்தை வச்சு என்னுடைய இறப்பு வந்து ஈஸியாக இருக்குமா, இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நோய்வாய்ப்பட்டு இந்த மாதிரியான விஷயங்களால் வந்து நான் வந்து இறப்பேன்னு சொல்லிட்டு ஒரு பொதுவான கேள்வி வந்து கேட்டிருந்தார். இது வந்து ஜாதகத்துலேருந்து கண்டுபிடிக்க முடியுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். அதாவது ஆறாம் அதிபதி லக்னாதிபதி, ஆறாம் அதிபதி லக்னாதிபதி தொடர்பு இல்லாமல் இருந்தாலும் சரி, இல்லைனா வந்து லக்னாதிபதி நல்லா வலுவாக இருந்து ஆறாம் அதிபதி பலவீனமாக இருந்தாலும் சரி, இல்லைனா 12வது வீட்டில் வந்து சுபகிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரனோ குருவோ இல்லைனா வந்து தனித்த புதனோ நிச்சயமாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து நயன சயன போகஸ்தானம் சொல்லக்கூடிய 12வது வீட்டில் சுபகிரகங்கள் தொடர்பு இருக்கும் பொழுது அவர்களுடைய மரணம் என்பது ரொம்ப வந்து பெயின்ஃபுல்லாக இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா ஸ்மூத்தாகவே இந்த நேச்சுரல் டெத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இல்லாமல் திடீர்னு வந்து சளி பிடிக்கும், இல்லைனா ஃபீவர் வரும், அப்படியே வந்து போயிடுவாங்க. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயினே இல்லாமல் வந்து இறந்து போகிறாங்க இல்லையா, தூக்கத்திலேயே வந்து இறக்குறது, இந்த மாதிரியான யோகா எல்லாமே வந்து 12வது வீட்டில் வந்து சுபகிரகத்தோட தொடர்பு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த பெயின்ஃபுல்லான அந்த பெரிய லெவலில் வந்து மேஜரான டிசீஸ்லாம் வந்து இறக்குறது, ரொம்ப ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகி ஸோ ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக ஃபீல் பண்ணி அதுக்கப்புறம் இறக்குறதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்லாமல் ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு மரணத்தை வந்து இந்த 12இல் இருக்கக்கூடிய சுபகிரகங்கள் வந்து நிச்சயமாக கொடுத்து விடுகிறது.